வணக்கம். எல்லாரும் இப்போ பேசிட்டு இருக்கிற ஒரு விஷயம் இந்த வெயில் தான். வடகிழக்கு பருவமழை என்ன ஆச்சு, மழை வருமா வராதானே நீங்க நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கவலைப்படாதீங்க, அதுக்கான எல்லா பதிலையும் தான் இந்த பகுதியில நாம பார்க்க போறோம்.
உண்மையிலேயே இந்த கேள்வி உங்க மனசுல மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல இருக்கிற நிறைய பேர் மனசுல இருக்கு. அந்த அளவுக்கு வெயில் கொளுத்துது. ஆனா ஒரு முக்கியமான செய்தியோட இந்த அலசல நாம தொடங்கலாம்.
ஆமாங்க, நீங்க கேட்டது சரிதான். மழை இன்னும் முடியல. அது எப்போ, எங்க, எப்படி திரும்ப வரப்போகுதுங்கிறத பத்தி தான் அடுத்த சில நிமிடங்கள்ல நம்ம ரொம்ப விளக்கமா பார்க்க போறோம்.
சரி, இத நாம எப்படி பார்க்கலாம்னா, முதல்ல மழைக்கான முக்கியமான தேதிகள் என்னென்னன்னு பாத்தரலாம். அப்புறம் ஒவ்வொரு ஏரியாவுக்கும் எப்படி மழை இருக்கும்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் இந்த புயல் வருமா வராதாங்கிற கேள்விக்கு பதில். கடைசியா மொத்தத்துல இந்த நவம்பர் மாசம் எப்படி இருக்க போகுதுன்னு ஒரு பார்வை பாத்திரலாம்.
ஓகே, வாங்க ஆரம்பிக்கலாம். நீங்க எல்லாருமே ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு விஷயம் எதுதான்? மழை. மறுபடியும் எப்போ ஆரம்பிக்கும், அந்த தேதிகள் என்ன?
நவம்பர் மூணாம் தேதி வரைக்கும் பெரிய அளவுல மழையை நாம எதிர்பார்க்க முடியாது. இப்ப இருக்கிற மாதிரியே நல்ல வெயில் இருக்கும். இதுக்கு காரணம் காத்துல ஈரப்பதம் ரொம்ப கம்மியா இருக்கிறது தான். ஆனா ஒரு நல்ல செய்தி, நவம்பர் நாலாம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி வரைக்கும் நிலைமை அப்படியே மாறப்போகுது. வங்கக்கடல்ல இருந்து வர்ற ஈரப்பதம் காரணமா நம்மளோட கடலோர மாவட்டங்கள்ல இருந்து உள் மாவட்டங்கள் வரைக்கும் மழை மறுபடியும் வரப்போகுது.
இங்கே நாம ஒரு முக்கியமான விஷயத்த கவனிக்கணும். வரப்போற மழையோட தீவிரம் எப்படி இருக்கும்னு பார்த்தா, அது மிதமான மழையாகவும் சில இடங்கள்ல கனமழையாகவும் தான் இருக்கும். மிக கனமழையோ இல்ல அதி தீவிர கனமழையோ இப்போதைக்கு எதிர்பார்க்கப்படல.
சரி, இப்போ அடுத்த கட்டத்துக்கு போலாம். தமிழ்நாட்டுல ஒவ்வொரு பகுதியிலயும் வானிலை எப்படி இருக்க போகுதுன்னு அடுத்த சில ஸ்லைடுகள்ல கொஞ்சம் விரிவாவே பாத்திரலாம்.
முதல்ல வட கடலோர மாவட்டங்கள், அதாவது Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுலிருந்து கடலூர், விழுப்புரம் வரைக்கும் நவம்பர் நாலாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதிக்குள்ள மிதமான மழை முதல் கனமழை வரை பெய்யும். சோ எப்ப மழை வரும்னு காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு இதுதான் பதில்.
அடுத்தது வட உள் மாவட்டங்கள். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, Salem, ஈரோடு போன்ற பகுதிகள்ல மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கு. ரொம்ப முக்கியமா இத்தனை நாளா வாட்டி வதைச்ச வெயில் நல்லா குறைஞ்சி ஒரு குளிர்ச்சியான சூழல் உருவாகும்.
டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும், அதாவது மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் லிருந்து திருச்சி, புதுக்கோட்டை வரைக்கும் பரவலா மழை தீவிரம் அடையும். அறிவிக்கப்பட்ட தேதிகள்ல மிதமான மழையிலிருந்து சில இடங்கள்ல கனமழை வரைக்கும் நிச்சயமா எதிர்பார்க்கலாம்.
Madurai, Tirunelveli, தூத்துக்குடின்னு தென் மாவட்டங்கள்ல நவம்பர் முதல் வாரத்துல தொடர்ந்து மிதமான மழை பெய்யும். பெரிய கனமழை இல்லைனாலும் மழை பொழிவு சீரா இருக்கும்.
மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய மாவட்டங்கள்ல ஒரு வித்தியாசமான சூழல் இருக்கும். நீலகிரி, Coimbatore, தேனி, தென்காசி பகுதிகள்ல மழை விட்டு விட்டு பெய்யும். ஆனா குளிர் நல்லாவே அதிகரிக்கும். குறிப்பா நீலகிரியில கடுமையான குளிர் இருக்கும். Coimbatore மாதிரி இடங்கள்ல அதிகாலை நேரத்துல பனிப்பொழிவு அதிகமா இருக்கும்.
சரி, இப்ப நிறைய பேர் மனசுல இருக்கிற ஒரு முக்கியமான கவலைக்கு வருவோம். உலகத்துல உருவாகுற பெரிய புயல்களை பத்தி செய்திகள்ல பாக்கும்போது நம்ம தமிழ்நாட்டுக்கு அப்படி ஒரு ஆபத்து இருக்கான்னு ஒரு கேள்வி எல்லாருக்கும் வருது. அத பத்தி இப்ப பார்க்கலாம்.
இதுதான் அந்த மில்லியன் டாலர் கேள்வி. உலகத்துல இருநூறு கிலோமீட்டர் வேகத்துல எல்லாம் புயல் அடிக்குதுன்னு கேக்கும்போது நமக்கும் அந்த பயம் வர்றது ரொம்ப இயல்புதான். உண்மையிலேயே அப்படி ஒரு வாய்ப்பு இருக்கா?
இங்க ஒரு முக்கியமான வித்தியாசத்தை நாம புரிஞ்சுக்கணும். மத்த நாடுகள்ல உருவாகிற அதிதீவிர புயல்கள் மணிக்கு இருநூறு கிலோமீட்டர் வேகத்தையெல்லாம் தாண்டும். ஆனா நம்ம பகுதியில கணிக்கப்படுற புயல்களோட வேகம் அதிலிருந்து ரொம்பவே குறைவு. இந்த ஒப்பீடு அந்த வித்தியாசத்தை தெளிவா காட்டுது. அப்போ ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ இருக்கிற நிலவரப்படி ஒரு சூப்பர் புயல் தமிழ்நாட்டை தாக்கும்னு எந்த அறிகுறியும் இல்ல. பயப்பட வேண்டாம். ஒருவேளை புயல் உருவானா கூட அதோட அதிகபட்ச வேகம் மணிக்கு நூத்தி இருபதுல இருந்து நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் தான் இருக்கும்னு கணிக்கப்பட்டிருக்கு. சோ இது ஒரு நல்ல செய்தி. சரி, இப்போ இந்த அலசலோட கடைசி பகுதிக்கு வந்தாச்சு. நவம்பர் மாசத்தோட முதல் வாரம் கொஞ்சம் வறண்டு இருந்தாலும் மாசம் முழுக்க மழை எப்படி இருக்க போகுதுன்னு ஒரு இறுதி பார்வையா பாத்திரலாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். மொத சில நாட்களை வச்சு ஒரு மாசத்தோட மொத்த மழை பொழிவையும் நாம கணக்கு போடவே கூடாது.
ஓகே, இவ்ளோ தகவல்களுக்கு பிறகு நீங்க கேக்குற கேள்வி இதுவா தான் இருக்கும். மொத்தத்துல நவம்பர் மாசம் முடிஞ்சப்புறம் மழை எப்படி இருந்திருக்கும்? அதுக்கான பதில் இதோ.
ஆமாங்க, ஆரம்பம் கொஞ்சம் மெதுவா இருந்தாலும் நவம்பர் மாசம் முடியும் போது தமிழ்நாட்டுல பதிவாகிற மொத்த மழைப்பொழிவு இயல்பான அளவை விட அதிகமாவே இருக்கும்னு தான் கணிக்கப்பட்டிருக்கு. அதனால எந்த கவலையும் வேண்டாம்.
இந்த அலசல் மூலமா வெயில் குறைஞ்சு மழை வரப்போகுதுங்கிறது நமக்கு தெளிவா தெரியுது. ஆனா இப்போ யோசிக்க வேண்டிய அடுத்த கேள்வி இதுதான். இந்த திடீர் வானிலை மாற்றம், அதாவது கடுமையான வெப்பத்திலிருந்து திடீர்னு கனமழைக்கு மாறுறது, நம்ம நகரங்களையும் விவசாயத்தையும் எப்படியெல்லாம் பாதிக்கப் போகுது? இத பத்தி சிந்திச்சு பாருங்க.